இந்திய தேசிய இயக்கம் Indian National Movement வங்காள பிரிவினைக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார்? Option A Wellesley, option B Ripon, option C Curzon, option D Chelmsford. சரியான விடை ஆப்ஷன் சி கர்சன். சுபாஷ் சந்திரபோஸின் அரசியல் குரு யார்? Option A Gopalakrishna Gokhale, option B MG Ranade, option C Chittaranjan Das, option D Mahatma Gandhi. சரியான விடை ஆப்ஷன் சி சித்தரஞ்சன் தாஸ். மூன்றாவது வட்டமேசை மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? Option A 1929, option B 1930, option C 1931, option D 1932. சரியான விடை டி 1932. மூன்றாவது வட்டமேசை மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A London, option B Durban, option C Calcutta, option D Madras. சரியான விடை ஆப்ஷன் ஏ லண்டன். வங்க பிரிவினை எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது? Option A 1909, option B 1911, option C 1906, option D 1913. சரியான விடை ஆப்ஷன் பி 1911. மகாத்மா காந்தி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக எத்தனை முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Option A 5, option B 3, option C 4, option D 1. சரியான விடை ஆப்ஷன் டி 1. அன்னி பெசன்ட் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராக எந்த ஆண்டு இருந்தார்? Option A 1914, option B 1916, option C 1917, option D 1918. சரியான விடை சி 1917. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? Option A Delhi, option B Bombay, option C Allahabad, option D Calcutta. சரியான விடை பி பம்பாய். வங்கப் பிரிவினை எந்த ஆண்டு நடைபெற்றது? Option A 1905, option B 1907, option C 1909, option D 1908.
சரியான விடை ஆப்ஷன் ஏ 1905. சூரத் உடன்படிக்கை யாரால் ரத்து செய்யப்பட்டது? Option A William Bentinck, option B Warren Hastings, option C Marks Hastings, option D Wellesley. சரியான விடை பி வாரன் ஹேஸ்டிங்ஸ்.